நிதியமைச்சரும் ஜனாதிபதியுமான அனுரகுமார திசாநாயக்க 2026ஆம் ஆண்டுக்கான பாதீட்டு திட்டத்தை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்து உரையாற்றிக் கொண்டிருக்கின்றார். இச்சந்தர்ப்பத்தில் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்றத்தில் உறங்கிக் கொண்டிருக்கும் காணொளி வெளியாகியுள்ளது. இது தொடர்பில் அவர் தனது ஃபேஸ்புக் பக்கத்தில் பதிவொன்றையும் இட்டுள்ளார். அதில், இந்த தடவை வடக்கு மாகாணத்திற்கு பிச்சை இல்லை, ஜனாதிபதி அவர்களின் பேச்சு புத்தகமாக தரப்பட்டிருக்கிறது. வடக்கு மாகாணத்திற்குரிய எந்த சிறப்பு நிதியும் எங்கேயும் இல்லை. வடக்கு மாகாணத்திற்கு எந்த நிதியும் இந்த முறை பாதீட்டில் குறிப்பிட்ட அளவாக ஒதுக்கப்படவில்லை. போன முறை 5000 மில்லியன் பாதை, 1500 மில்லியன் வட்டுவாகல் பாலம் என்றெல்லாம் ஏமாற்றப்பட்டோம். நூலகத்திற்கு 200 மில்லியன் என்றார்கள். இந்த தடவை எதுவுமே இல்லை. போன தடவை பாராளுமன்ற உறுப்பினர்களுக்காக ஒதுக்கப்பட்ட 9.3 மில்லியன் கூட பாவிக்கவில்லை. வடக்குக்காக ஒதுக்கப்பட்ட 5000 மில்லியன் பாவிக்கப்படவில்லை. திருப்பி கிடைக்கப் போவதும் இல்லை. நித்திரை கொள்ளாமல் வேறு என்ன செய்வது? ஒரு பாயும் தலவாணியும் இருந்தால் நீட்டி நிமிர்ந்து படுத்திருப்பேன். பெரிய ஆசையுடன் பாராளுமன்றத்திற்கு காலையிலே வந்திருந்தேன். மிகப்பெரிய ஏமாற்றம். இடையில் எழும்பி போனால் சரியில்லை தானே என பதிவிட்டுள்ளார்.